வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே ஜோதிட வகுப்புகளை துவங்கியுள்ளேன். ஜோதிட வகுப்புகள் துவங்க என்ன காரணம்? ஒரு பதினைந்து வருட காலமாக இந்த துறையிலே ஏதேதோ நிலைகளில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் தனக்கு ஒரு பீடம் அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஒரு எண்ணத்திலே வலியுறுத்தினார். சரி, இந்த சுகபிரம்ம மகரிஷியின் பீடம் என்று சொல்லக்கூடியது உலகம் அனைத்திலும் இருந்து மக்கள் வர வேண்டும், அவர்களுக்கு நலம் பெற வேண்டும். அது ஒரு மிக பெரும் சிவாலயமாக அங்கே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அனுதினமும் அந்த ஈசனை வழிபடக்கூடிய திருத்தலமாக ஓங்கி அது மூன்று நிலைகளிலே செயல்பட வேண்டும். எப்படி என்று சொன்னால், சுகபிரம்ம மகரிஷியானவர் ஜோதிடக் கலையிலே மிக பெரும் வல்லுனர். எனவே அந்த ஜோதிடத்திலே அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு நிலைகளை உணர்த்தி, அதே அந்த சிவாலயத்திலே மந்திர ரூபமாக யந்திர ரூபமாக விற்றிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் மேலும் மகிமைகளை விளங்கச் செய்வதற்காக ஸ்ரீமத் பாகவதம் என்ற ஒரு நூலினை அவ்வப்போது அங்கே ஸ்ரீ கிருஷ்ணனது வரலாற்றையும் சிவபுராணத்தையும் சேர்ந்து படிக்கக்கூடிய வகையிலே ஏற்பாடுகளை செய்து, மேலும் அந்த சிவாலயத்திலே தியான வழிமுறைகளை ஸ்ரீமத் பாகவதத்திலே சொல்லியுள்ளதைப் போலவும் சில ரகசிய தியான வழிமுறைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். நானும் பல்வேறு ஆசிரமங்களை பார்த்திருக்கிறேன். அதற்கு தேவையான பொருள் வசதி என்னவென்று எனக்கு தெரியும். மிக பெரும் பொருள் வசதி, கட்டமைப்பு இவை இருந்தால்தான் ஒரு ஆசிரமத்தை நாம் எடுத்து செய்ய முடியும். ஒரு மிக பெரும் சிவாலயம் எழும்ப வேண்டும் என்ற ஸ்ரீ சுகர் கற்பனை செய்து அதை நம்மிடம் சொன்னதும், இதற்கு தேவையான பொருள் வசதியை ஈட்டுவது எவ்வாறு என்றெல்லாம் வெவ்வேறு நிலைகளிலே முயற்சித்தேன். அதற்கென்று சில இடங்களையும் தேர்வு செய்து எடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி அதற்கு மேலும் தேவைப்படும், எப்படியும் வெளிநாட்டினரெல்லாம் வருவார்கள் என்றெல்லாம் சுகர் உணர்த்தினார். உடனே சுகபிரம்ம மகரிஷியிடம் பெரும் கவலையுடன் நான் உட்கார்ந்திருந்தேன். ஐயா சுகபிரம்ம மகரிஷி, நாலு நாள் எனக்கு எந்த வேலையும் ஓடலை, எல்லா பக்கமும் ஏதேதோ தடங்கல்கள். சுகபிரம்ம மகரிஷி, நான் எங்கே போவேன் இதுக்கு? நீ பாட்டுக்கு இப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டியே. அதுவும் சுகபிரம்ம மகரிஷி சொன்னார், உன் ஜாதகத்திலே அதற்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி பெரும் பொருள் வசதியை கொண்டு இந்நிலைகளை நாட்டச் செய்வாய். இதனால் பலரும் வாட்டமுற்ற பலரும் தன் பிணி அது நீங்கி பெரும் சுகம் கொள்வர் என்பதை காண்பாய் என்றெல்லாம் சொன்னார். சரி, வரவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், வாழ்விலே வளம் கிடைக்கும், வாழ்விற்கு ஒரு பொருள் நாம் தர வேண்டுமே, வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நாம் மக்களுக்கு தர வேண்டுமே என்று நானும் என் மனைவியும் யோசித்தோம். பல்வேறு துறவிகளை, பல்வேறு சித்த புருஷர்களை, நாட்டின் வெவ்வேறு பகுதியில் இருப்பவர்களை எல்லாம் காணக்கூடிய பாக்கியம், அருள் நிலை கிடைத்தது.
நாங்கள் காணக்கூடிய மகான்கள் அனைவரும் இந்த சிவாலயம் பற்றியே எப்பொழுது துவங்கப் போகிறீர்கள், எப்பொழுது இதை செயல்படுத்தப் போகிறீர்கள், இதற்கான நேரம் கனிந்து விட்டது என்றெல்லாம் வெவ்வேறு விதத்திலே சுவடிகளிலும் நேர்முகமாகவும் வலியுறுத்த துவங்கிவிட்டனர். உடனே ஒரு நான்கு நாட்கள் நான் முகநூல் பக்கம் கூட வரல. உட்காந்துட்டு, அப்பா சுகபிரம்ம மகரிஷி, நான் என்ன செய்வேன், நாங்கள் ரெண்டு பேரும் சாதாரணமான ஒரு ஆட்கள், ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறோம் இறைப்பணின்னு, அங்கங்கே கோயில் குளம்னு போய் எங்களால் இயன்றதை செய்கிறோம், இதை தாண்டி செயல்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாயே, இதற்கு நான் என் செய்வேன் என்று கேட்டபோது சுகபிரம்ம மகரிஷியானவர் எனக்கு வலியுறுத்த துவங்கினார். ஜோதிடம் என்பதை மக்களிடம் எடுத்துச் செல், ஜோதிட வகுப்பாக இதை துவங்கு, இதில் சேரக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு பெரும் இறைப்பணிக்காக நீ சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம், இவர்கள் ஒரு தூணாக அமைவார்கள், இவர்களால் உன்னுடைய செய்தி உலகிற்கு எடுத்துச் செல்லப்படும். இந்த சிவாலய பணியிலே இவர்களது பங்கு மிக பெரும் பங்காக, முதலிலே அணில் துவக்கிவிட்டால் அந்த அணில்தான் அதில் பெரும் பங்கை பாலத்திலே வகுத்தது போல, இவர்கள் சுமக்கக்கூடிய இந்த ஒரு நீ கல்வியை தந்து ஜோதிடத்தை தந்து அதுக்கு ஏதோ ஒரு காணிக்கை தருவாங்க இல்லையா, இந்த நிதியை வாங்கிக்கோ, இந்த நிதியை வாங்கி இது பெருமாக பெரும் அளவாக திரளத் துவங்கும். து துவங்கக்கூடிய காலத்திலே இச்சிவாலயம் அதனில் அமையத் துவங்கும்னார். சரி, இவர் சொல்லிட்டாரே, நமக்கு சொன்ன வேலையை செய்வதுதான் கடமை. எனவே ஜோதிட வகுப்பை துவங்கிவிட்டேன். அதுவும் எப்படின்னா ஆன்லைன் வகுப்புகள், காலையிலே ஒரு அரை மணி நேரம், மாலையிலே ஒரு அரை மணி நேரம் ஜூம் மீட்டிங்கிலே பேசலாம். மற்றும் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துட போகிறேன். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு யூடியூபில் இருப்பது போலவே அது இந்த ஜோதிட வகுப்பு சேருபவர்கள் மட்டுமே அதை சென்று பார்க்கக்கூடிய வகையில். மேலும் இது முதல் பேட்சாக இருப்பதனாலே இதில் என்னென்னலாம் அப்டேஷன் ஃப்யூச்சரில் வருதோ அதை அவர்கள் சென்று படிக்கக்கூடிய வகையிலும் ஒரு வசதியை ஏற்பாடு செய்துவிட்டு வே வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் இதற்கென்று ஒரு தனியாக ஒரு குரூப்பையும் கிரியேட் செய்துவிட்டு அவர்களது ஜிமெயிலையும் வாங்கி கொண்டு இதற்கென்று ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஜிமெயில். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு கல்வி என்று சொன்னால் அது எடுத்த உடனே ஒரே நாளிலே எல்லாரும் எல்லாவற்றையும் கற்க முடியாது. அதனால் நான் ஜீரோவாக இருக்கிறேன் என்ற பூஜ்ஜியம் என்ற மனநிலையிலே ஒருவர் ஒரு வகுப்பில் புகுந்தால் எவ்வாறு இருக்குமோ, ரொம்ப அடிப்படையான வகுப்பாக தான். எடுத்த உடனே சித்தர் பாடல் அது இதெல்லாம் போட்டு சொல்ல போகிறதில்லை. அடிப்படையான வகுப்பு பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு புது மாணவன் ஜோதிடத்திற்குள் நுழைந்தால் அவனுக்கு என்னென்னலாம் தேவைப்படும். நானும் ஒரு பதினைந்து இருபது வருடம் முன்னால் இந்த துறையிலே எனக்கு என்ன தேவைப்பட்டிருக்கும் அந்த லெவலில் ஒரு அடிப்படை அளவில் இம்மர்சிவ் லேர்னிங் அப்படின்னு வெளிநாட்டிலலாம் சொல்லுவாங்க.
அதை போல பில்டிங் பிளாக்ஸ், சின்ன சின்ன யூடியூப் வீடியோக்கள், அதை வைத்து அவர்களது திறன் ஒரு ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அடுத்த கட்டத்திலே ஜோதிடத்தின் புரிதல் என்ன, இந்த ஜோதிடத்தை ஒரு கருவியாக கொண்டு என் ஆன்மீக வளர்ச்சிக்கு எவ்வாறு பயன்படுத்துவது. ஏனென்று சொன்னால் சமீப காலங்களிலே ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் இரண்டாக பிரித்து பார்க்கிறார்கள். அப்படி கிடையாது. மகா அவதார் பாபாஜியின் மகாகுரு என்று சொல்லக்கூடிய லஹரி மகாசாயா அவர்கள் முக்கியமாக வலியுறுத்தியது ஜோதிடம் என்பதை அடிப்படையாக கொண்டால்தான் தியானம் கூட சித்திக்கும் என்பார். எனவே இந்த ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு எனக்கு என்ன தியானம் சித்திக்கும், என் வாழ்க்கையில் பொருளாதார நிலையை எவ்வாறு மேம்படுத்தி கொள்ளலாம், எனக்கும் என்னை சார்ந்தோருக்கும் எவ்வாறு உதவியாக இருந்து